குட்டீஸ், நடுவில் வந்து கலர் பால் இருக்குது. மிஸ் யாரை கூப்பிட்றேனோ, எந்த கலர் சொல்கிறேனோ அந்த கலர் பால் மட்டும் எடுத்து காமிக்கணும். ஓகேவா? கதிரவன் வாங்க. ரெட் கலர் பால் எடுங்க. என்ன கலர் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. போங்க. யோஜனா ஸ்ரீ வாங்க. ப்ளூ கலர் எடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு. போங்க. தர்மியா வாங்க. கிரீன் கலர் பால் எடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்மியாவுக்கு. சித்தார்த் வாங்க. ஆரஞ்சு கலர் பால் எடுங்க. என்ன கலர் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. இதெல்லாம் வாங்க. பிங்க் கலர் பால் எடுங்க. என்ன கலர் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே, வச்சிருங்க. சுஸ்மிதா, சுஸ்மிதா போங்க. எல்லோ கலர் பால் எடுங்க. எல்லோ கலர், என்ன கலர் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சுஸ்மிதாவுக்கு. சம்யுக்தா வாங்க. ரெட் கலர் பால் எடுங்க. ரெட் கலர் எடுங்க, எடுத்து காமிங்க. வெரி குட், வச்சிருங்க. கிளாப் பண்ணுங்க சம்யுக்தாவுக்கு. நவனிதா வாங்க. ப்ளூ கலர் பால் எடுங்க. வெரி குட், வைங்க. கிளாப் பண்ணுங்க நவனிதாவுக்கு. யாழினி வாங்க. யாழினி போங்கங்க. கிரீன் கலர் பால் எடுங்க. Green colour, very good, clap பண்ணுங்க யாழினிக்கு. தர்ஷிகா, தர்ஷிகா போங்க. ஆரஞ்சு கலர் பால் எடுங்க. என்ன கலர் அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. மகிழன், மகிழன் போங்க. பிங்க் கலர் பால் எடுங்க. என்ன கலர் அது? Pink colour, very good, clap பண்ணுங்க மகிழனுக்கு. சுதீக்ஷன் போங்க. எல்லோ கலர் பால் எடுங்க. என்ன கலர் அது? Yellow colour, very good, clap பண்ணுங்க சுதீக்ஷனுக்கு. Very good.